ஆபித அனைவருக்கும் ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹா. இந்த காணொளி அனைவருக்கும் ஏற்றதல்ல. இந்த காணொளி சிம்ம ராசிக்காரர்களுக்கானது. இந்த காணொளி யாருக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டதோ தயவு செய்து இந்த காணொளியை பார்க்கும்போது ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் மனதை அமைதியாக வைத்திருங்கள். இடையில் யாரிடமும் பேசாமல் கேளுங்கள். என்றால் அந்த காணொளியில M என்ற எழுத்தில் தொடங்கும் ஒருவரை பற்றி நீங்கள் கேட்கப் போவது உங்கள் கற்பனை அல்ல என்பது உண்மைதான். அந்த நபர் யார்? அவர் ஏன் உங்கள் வாழ்க்கையில் வருகிறார்? இது இப்போது ஏன் வெளிவருகிறது? உங்களுக்கு தெரிந்த தருணத்திலிருந்து உங்கள் மனம் தூங்காது. குறிப்பாக இந்த காணொளியை நடுவில் எங்கும் தவிர்க்க வேண்டாம். இறுதி வரை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய முக்கியமான விஷயங்கள் இறுதியில் உள்ளன. இது நூறு பர்சன்ட் ஜோதிடர் கணிப்பு. இது பல நிபுணர்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட ஆழமான ஜோதிட தகவல்களுடன் நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். மேலும் இந்த காணொளியை பார்ப்பதற்கு முன் ஓம் நம சிவாய் என்று கருத்து தெரிவிக்கவும். காணொளிக்கு ஒரு சிறிய லைக் கொடுப்பதன் மூலம் இந்த காணொளி இந்த ராசியின் இன்னும் சிலரை சென்றடையும். மேலும் இது எங்களுக்கு ஒரு சிறிய ஊக்கமாகவும் இருக்கும். இப்போது நான் சொல்வதை ஒருமுகப்படுத்தலுடன் கேளுங்கள். ஏனென்றால் உங்கள் விதி பேசப் போகிறது. சிம்ம ராசிக்காரர்களின் கடந்த கால வாழ்க்கை என்பது நிகழ்காலத்தின் கர்ம பந்தம். இந்த வாழ்க்கையில் சிம்ம ராசிக்காரர்கள் அனுபவிக்கும் துன்பங்கள், தடைகள், தனிமை, அவமானங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் இல்லை. சில தியாகங்கள், சில முடிவுகள், உங்கள் கடந்த கால வாழ்க்கையில் நீங்கள் செய்த சில வாக்குறுதிகள் இந்த வாழ்க்கையில் கர்மமாக மாறி உங்கள் வாழ்க்கையை பாதிக்கின்றன. சிம்ம ராசிக்காரர்கள் பொதுவாக துணிச்சலானவர்கள், சுயமரியாதை கொண்டவர்கள், யாருக்கும் தலைவணங்காத இயல்புடையவர்கள். ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் உங்களிடம் அதே தைரியம் இருந்தபோதிலும் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. நீங்கள் நேர்மையாக இருந்ததால் நீங்கள் ஏமாற்றப்பட்டீர்கள். நீங்கள் நேரடியாக பேசியதால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டீர்கள். நீங்கள் உதவி செய்ததால் சிலர் உங்களை பயன்படுத்திக் கொண்டனர். இது உங்கள் தவறு அல்ல, இது உங்கள் கர்மாவின் விளைவு. உங்கள் கடந்த கால வாழ்க்கையில் நீங்கள் ஒருவரின் வாழ்க்கையை தாங்கினீர்கள். ஒருவரின் வலியை உங்கள் தோள்களில் சுமந்தீர்கள். அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் மகிழ்ச்சியை விட்டுவிட்டீர்கள். அந்த கர்மாவிற்கான வெகுமதி இந்த வாழ்க்கையில் தாமதமாக வருகிறது. அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் தாமதமாக நடக்கிறது. வெற்றி தாமதமாகும், அங்கீகாரம் தாமதமாகும், பணம் தாமதமாகும், மரியாதை தாமதமாகும். ஆனால் தாமதம் நிராகரிப்பு அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது தயாராகும் நேரம் மட்டுமே. சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் கர்மா ஒருபோதும் ஒரே நேரத்தில் மாறாது. அது மெதுவாகவும் ஆழமாகவும் மாறுகிறது. இப்போது அந்த கட்டம் தொடங்கிவிட்டது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தாறு இன் கடைசி நாட்களில் உங்கள் கர்ம சக்கரம் சுழல்கிறது.
கடந்த காலத்தில் உங்களை பார்த்து சிரித்தவர்கள், உங்கள் கஷ்டங்களை இழிவாக பார்த்தவர்கள்தான் உங்கள் முன் அமைதியாக இருப்பார்கள். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு அவமானமும், ஒவ்வொரு கண்ணீர் துளியும், ஒவ்வொரு அமைதியான வலியும் இப்போது அதே திசையில் நகர்கின்றன. விதியின் அந்த மாற்றம் உங்கள் வீட்டில் சுழலும் ரகசிய சக்தி. சிம்ம ராசிக்காரர்களின் வீடுகளில் தற்போது ஒரு சிறப்பு சக்தி சுழன்று கொண்டிருக்கிறது. இது ஒரு சாதாரண சக்தி அல்ல. இது ஒரு பயமுறுத்தும் சக்தி அல்ல. இது தெய்வீக அருளின் சக்தி. கடந்த சில நாட்களாக உங்கள் வீட்டில் புரிந்து கொள்ள முடியாத உணர்வுகளை உணர்கிறீர்களா? யாரும் இல்லாத போது யாரோ ஒருவர் இருப்பது போல் உணர்கிறீர்களா? இரவில் திடீரென்று விழித்திருக்கிறீர்களா? உங்கள் கனவுகளில் ஒரே கடவுளையும் அதே அடையாளத்தையும் மீண்டும் மீண்டும் பார்க்கிறீர்களா? இவை அனைத்தும் தற்செயல் நிகழ்வு அல்ல. ஒரு தெய்வீக சக்தி உங்கள் வீட்டிற்குள் நுழைந்துள்ளது. இதற்கு காரணம், நாம் சிக்கலில் இருக்கும்போது சில சக்திகள் வருவதில்லை. மாறாக உங்கள் வாழ்க்கையில் நிகழவிருக்கும் பெரிய மாற்றத்தை காப்பாற்ற நாம் சிக்கலிலிருந்து வெளியே வர தயாராக இருக்கும்போதுதான் வருகின்றன. இதுவரை நீங்கள் தனியாக உணர்ந்திருந்தாலும் நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் வீட்டில் உள்ள அந்த சக்தி உங்கள் வார்த்தைகளை கேட்கிறது. அது உங்கள் கண்ணீரை பார்க்கிறது. அது உங்கள் அமைதியான பிரார்த்தனைகளை பெறுகிறது. இந்த சக்தி ஒன்றை தெளிவாகச் சொல்கிறது. உங்கள் வீட்டில் இனி எதிர்மறை சக்திகளுக்கு இடமில்லை. உங்கள் வீட்டில் நடக்கும் அனைத்து சண்டைகள், தவறான புரிதல்கள் மற்றும் அமைதியான போர்கள் விரைவில் குறையும். ஜனவரி முப்பதாம் தேதிக்குப் பிறகு உங்கள் வீட்டில் சூழ்நிலை மாறும். நீங்கள் கவனிப்பீர்கள். வார்த்தைகளில் மென்மை இருக்கும், தூக்கத்தில் அமைதி இருக்கும். காலையில் எழுந்ததும் சுமை குறைந்து விட்டதாக உணர்வீர்கள். இவை அனைத்தும் அந்த ஆற்றலின் வேலை. M என்ற எழுத்தில் தொடங்கும் ஒருவர் விதியை திருப்புவதில் பங்கு வகிக்கிறார். M என்ற எழுத்தில் தொடங்கும் ஒருவரின் பெயர் சிம்ம ராசியின் வாழ்க்கையில் நுழைவது மிகவும் முக்கியமானது. இந்த நபர் உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றும் சக்தி கொண்டவர். இந்த நபர் யார் என்பதை நீங்கள் இப்போது புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் சமீபத்தில் உங்கள் வாழ்க்கையில் M என்ற எழுத்தைக் கொண்ட ஒரு பெயரை நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டால் அது ஒரு அறிகுறி. அந்த நபர் உங்கள் எதிரியா அல்லது நண்பரா என்பது முதலில் தெளிவாக தெரியவில்லை. இந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு உண்மையை வெளிப்படுத்துவார். இது நீங்கள் இதுவரை நம்பிய ஒருவரைப் பற்றிய உண்மையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் பயந்த ஒன்றைப் பற்றிய உண்மையாக இருக்கலாம், அல்லது அது நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். இந்த நபரின் வார்த்தைகள் முதலில் உங்களுக்கு விரும்பத்தகாததாக தோன்றலாம். ஏனென்றால் உண்மை ஒருபோதும் மென்மையாக இருக்காது. ஆனால் அதே உண்மை உங்கள் உயிரை காப்பாற்றும். இந்த நபர் மூலம் நீங்கள் ஒரு முடிவை எடுக்க வேண்டும். நீங்கள் அந்த முடிவை எடுத்த தருணத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தொடங்குகிறது. அந்த தாமதமான மாற்றம் நிரந்தரமானது. உங்கள் வீட்டிற்குள் அடியெடுத்து வைப்பவர் விதியின் கதவு. ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை ஒருவர் உங்கள் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்கப் போகிறார்.
இந்த நபரின் வருகை தற்செயலாக நடக்காது. இது ஒரு விதியின் ஏற்பாடு. இந்த நபரின் வருகை உங்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தின் முடிவாகவும் மற்றொரு கட்டத்தின் தொடக்கமாகவும் இருக்கும். இந்த நபரின் வார்த்தைகள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். ஏனென்றால் அவர் சொல்வது உங்கள் கடந்த காலத்தையும் உங்கள் எதிர்காலத்தையும் இணைக்கும். இந்த நபர் உங்கள் வீட்டிற்குள் நுழையும் போது உங்கள் மனதில் ஏதோ ஒரு லேசான உணர்வை நீங்கள் உணர்வீர்கள். ஆனால் அதே நேரத்தில் பயம் இருக்கும். ஏனெனில் மாற்றம் பயத்தை தருகிறது. இந்த நபர் ஒரு செய்தியை கொண்டு வருவார். அது உங்கள் வேலையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம், அது பணத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம், அது ஒரு குடும்ப ரகசியமாக இருக்கலாம். ஆனால் அது எதுவாக இருந்தாலும் அது உங்கள் வாழ்க்கையை திருப்பிவிடும். புயல் போன்ற செய்திகள் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். இந்த செய்தி எதிர்பாராத நேரத்தில் மற்றும் எதிர்பாராத வடிவத்தில் உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். ஆனால் அந்த அதிர்ச்சி பயங்கரமானது அல்ல. இது ஒரு விழித்தெழுந்த அதிர்ச்சி. இந்த செய்திக்குப் பிறகு நீங்கள் உங்கள் கடந்த காலத்தை நினைவில் கொள்வீர்கள். நீங்கள் செய்த தியாகங்களை நீங்கள் நினைவில் கொள்வீர்கள். நீங்கள் சந்தித்த கஷ்டங்களை நீங்கள் நினைவில் கொள்வீர்கள். அப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். இதுவரை நடந்த அனைத்தும் இந்த ஒரு கணம். இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை திறக்கும். அந்த பாதை எளிதானது அல்ல, ஆனால் அது உண்மையானது. நீங்கள் அந்த பாதையில் நடக்கும்போது உங்கள் உண்மையான மதிப்பை நீங்கள் அறிவீர்கள். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இந்த செய்தியை திரும்பிப் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் முன்னோக்கி செல்லும் பாதை வெளிச்சத்தால் நிறைந்துள்ளது. பணமும் வேலை நிலைத்தன்மையும் தாமதமான முடிவுகள். இப்போது சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதும் பணத்தை பற்றி அதே கேள்வியை கேட்கிறார்கள். நான் மிகவும் கடினமாக உழைக்கிறேன், ஆனால் பணம் ஏன் நிலையானதாக இல்லை? ஒரே இடத்தில் ஏன் நிலைத்தன்மை இல்லை? கையில் பணம் இருந்தாலும் உங்கள் மனதில் பயம் ஏன் குறையவில்லை? இது உங்கள் ஆர்வம் அல்ல, இது காலத்தின் விளைவு. இதுவரை உங்கள் வாழ்க்கையில பணம் வந்து போனது போல் தோன்றியது. ஒரு வாய்ப்பு வந்ததும் மற்றொரு தடை வந்தது. வேலை நன்றாக இருந்தவுடன் மற்றொரு மனம் தாங்க முடியவில்லை. வருமானம் அதிகரித்தவுடன் செலவுகள் உடனடியாக அதிகரித்தன. ஜனவரி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த நிலைமை மெதுவாக மாறும். ஒரே நேரத்தில் அல்ல, ஆனால் அது ஆழமாக மாறும். நீங்கள் பெறும் பணம் உங்கள் கைகளில் தங்கத் தொடங்கும். உங்கள் மனம் தேவையற்ற செலவுகளை நிறுத்தும். நீங்கள் செய்யும் வேலையில் உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். ஆ வேலையில் இருக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய பொறுப்பு கிடைக்கலாம். முதலில் அது ஒரு சுமையாகத் தோன்றலாம். ஆனால் அதே பொறுப்பு உங்களுக்கு அடையாளத்தை தரும். உங்களைப் பற்றிய சந்தேகங்கள் நீங்கும். உங்கள் வார்த்தைகள் மதிப்பு அதிகரிக்கும். வணிகம் செய்யும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு முடிவு இப்போது பலன் அளிக்கப் போகிறது. அந்த நேரத்தில் அந்த முடிவு தவறாகத் தோன்றியிருக்கலாம். ஆனால் இப்போது அது உங்கள் வருமான ஆதாரமாக மாறும். இதுவரை நீங்கள் மற்றவர்களை சார்ந்து இருக்க வேண்டியிருந்தது. இப்போது அந்த தேவை குறையும்.
உங்கள் சொந்த காலில் நிற்கும் சக்தி உங்களிடம் உள்ளது. அது இப்போது வெளிவருகிறது. குடும்ப உறவுகள் அமைதியான துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருதல். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்திற்காக நிறைய தியாகம் செய்கிறார்கள். ஆனால் ஒரே குடும்பத்தில் நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படும் நேரங்கள் பல உள்ளன. நீங்கள் பேசினாலும் அவர்கள் கேட்கப்படுவதில்லை. நீங்கள் அமைதியாக இருந்தாலும் அவர்கள் புரிந்து கொள்ளப்படுவதில்லை. இது உங்களுக்குள் மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் நீங்கள் அதை வெளிப்படுத்தவில்லை. ஏனென்றால் நீங்கள் வலிமையானவராக தோன்ற விரும்பினீர்கள். குடும்பத்தில் சண்டைகள் இருந்தாலும் நீங்கள் நடுவில் நின்று நிலைமையை சரி செய்ய முயற்சித்தீர்கள். ஜனவரி முப்பதுக்குப் பிறகு குடும்பத்தில் உள்ள சூழல் மெதுவாக மாறும். இதுவரை உங்கள் வார்த்தைகளை லேசாக எடுத்துக்கொண்டவர்கள் இப்போது உங்கள் வார்த்தைகளுக்காக காத்திருப்பார்கள். அவர்கள் உங்கள் இருப்பை அங்கீகரிப்பார்கள். சில தவறான புரிதல்கள் முற்றிலும் நீங்கும். சில வார்த்தைகள் அவை வெளிவரும். அவை முதலில் கடுமையாக தோன்றலாம், ஆனால் அவை நிரந்தர தீர்வுக்கு வழிவகுக்கும். சிம்மராசி குடும்பத்தில் உள்ள ஒருவர் உங்கள் பக்கத்தில் முழுமையாக நிற்பார். இதுவரை அமைதியாக இருந்தவர் இப்போது உங்களுக்கு ஆதரவாக பேசுவார். அது உங்களை ஆச்சரியப்படுத்தும். குடும்பத்திற்காக நீங்கள் செய்த தியாகங்கள் வீண் போகவில்லை. தாமதமானாலும் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். உங்கள் வார்த்தைகள் மதிக்கப்படும். எதிரிகளும் அவதூறு செய்பவர்களும் வாயை மூடிக்கொள்ளும் காலம் இது. சிம்ம ராசியினரின் வாழ்க்கையில் ஒரு சிறப்பு அம்சம் இருக்கும். நீங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டீர்கள். ஆனால் உங்களைப் பற்றி தவறாக பேசுபவர்கள் பலர் இருப்பார்கள். அவர்கள் உங்கள் நன்மையை சிதைத்து அதை காட்ட முயற்சிப்பார்கள். இதுவரை நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள். ஏனென்றால் உண்மை ஒரு நாள் வெளிவரும் என்று நீங்கள் நம்பினீர்கள். அந்த நம்பிக்கை இப்போது உண்மையாகி வருகிறது. ஜனவரி மாதத்தின் கடைசி நாட்களில் உங்களுக்கு எதிரான ஒரு அவதூறு நீக்கப்படும். நீங்கள் செய்ததைப் பற்றிய உண்மை வெளிவரும். உங்களை குறை கூறியவர்கள் அமைதியாகி விடுவார்கள். இங்கே ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் பழிவாங்கத் தேவையில்லை. காலம் உங்கள் சார்பாக பேசும். உண்மை உங்களுக்கு ஒரு கேடயமாக நிற்கும். நீங்கள் அமைதியாக சகித்த ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு அவதூறும் இப்போது உங்கள் பலமாக மாறும். உங்கள் வெற்றியைக் கண்டு உங்கள் எதிரிகள் உள்ளே எரிவார்கள். ஆனால் அவர்களால் வெளியே எதுவும் சொல்ல முடியாது. உடல் நலம், மனம் மற்றும் எடை குறைய வேண்டிய நேரம் இது. சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் உடல் நலம் விஷயத்தில் தங்களை தாங்களே புறக்கணிக்கிறார்கள். அவர்கள் குடும்ப வேலை பொறுப்புகள் அனைத்திற்கும் நேரம் கொடுக்கிறார்கள். ஆனால் தங்கள் மனதிற்கு நேரம் கொடுக்க மாட்டார்கள். இது உங்கள் உடலை பாதித்துள்ளது. சரியான தூக்கமின்மை, தலையில் பாரம், மன அழுத்தம், அமைதியான பதட்டம் இவை அனைத்தும் உங்களை சோர்வடையச் செய்துள்ளன. இதன் காரணமாக சிறிய வயிற்றுப் பிரச்சினைகள் அல்லது சோர்வு ஏற்படலாம். நீங்கள் சரியான நேரத்தில் சாப்பிடுவது மிகவும் முக்கியம். ஜனவரி முப்பதாம் தேதிக்குப் பிறகு இந்த எடை படிப்படியாக குறைவதை நீங்கள் கவனிப்பீர்கள். உங்கள் தூக்கம் கொஞ்சம் மேம்படும். நீங்கள் காலையில் எழுந்ததும் உங்கள் மனம் இலகுவாக உணரும். இது மருந்துகளால் அல்ல, ஏனெனில் உங்கள் மனதில் உள்ள எடை குறையும். நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வீர்கள். எல்லா பொறுப்புகளும் உங்களுடையது அல்ல, அவற்றில் சிலவற்றை விட்டுவிட வேண்டும். உங்கள் ஆரோக்கியம் மீண்டும் வலுவடையும். ஆனால் நீங்கள் உங்கள் உடலையும் மதிக்க வேண்டும். உங்கள் மனம் சொல்வதை கேட்க வேண்டும். நம்பிக்கை அதிர்ஷ்டத்தின் ஆரம்பம். ஒரு உண்மையான சிங்கம் விழித்து எழும். சிம்ம ராசியின் உண்மையான பலம் தன்னம்பிக்கை. ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் அது உங்களிடம் குறைந்துவிட்டது. சூழ்நிலைகள் உங்களை சிறியவர்களாக உணர வைத்துள்ளன. உங்களை நீங்களே சந்தேகித்த நேரங்கள் உள்ளன. இது தற்காலிகமானது மட்டுமே. இப்போது அதே சிங்கம் மீண்டும் உங்களில் விழித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் மதிப்பை நீங்கள் அங்கீகரிக்கத் தொடங்குவீர்கள். மற்றவர்களின் கருத்துக்களை சார்ந்திருப்பது குறையும். ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதிக்குப் பிறகு முடிவெடுக்கும் சக்தி உங்களில் அதிகரிக்கும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது தெளிவாகத் தெரியும். அர்த்தமற்ற உறவுகளும் அர்த்தமற்ற பணிகளும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்லும். அதிர்ஷ்டம் என்பது திடீரென்று விழும் பரிசு அல்ல, அது நாம் தயாராக இருக்கும்போது வரும் ஒரு வாய்ப்பு. இப்போது நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய கட்டம் தொடங்குகிறது. அந்த கட்டத்தில் நீங்கள் உங்களை இழக்க மாட்டீர்கள். உங்கள் மதிப்பு மற்றும் சுயமரியாதையுடன் நீங்கள் முன்னேறுவீர்கள். அதுதான் உண்மையான வெற்றி. முடிவுகள் தைரியமானவை, இனி தயக்கம் இல்லை. அலுவலகத்தில் உங்கள் செயல்திறன் பாராட்டப்படும். வணிகர்கள் புதிய முதலீடுகளில் ஆர்வம் காட்டுவார்கள். சிம்ம ராசியினரின் வாழ்க்கையில் முடிவுகள் பெரிய திருப்பங்களை ஏற்படுத்தியுள்ளன. நீங்கள் எடுத்த சில முடிவுகள் உங்களுக்கு இழப்பை ஏற்படுத்தியுள்ளன. சில முடிவுகள் உங்களை காப்பாற்றியுள்ளன. செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. எனவே தேவையற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். மேலும் பல சந்தர்ப்பங்களில் நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகளை ஒத்திவைத்திருக்கிறீர்கள். ஏனெனில் உங்கள் மனம் உடன்படவில்லை. சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை என்று தோன்றியது. மற்றவர்களின் வார்த்தைகள் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தின. இப்போது அந்த நிலைமை மாறி வருகிறது. உங்களுக்குள் ஒரு தெளிவு வருகிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது பற்றிய விழிப்புணர்வு அதிகரித்து வருகிறது. மற்றவர்களின் கருத்துக்களை கேட்டாலும் இறுதியில் உங்கள் உள்குரலை நம்பியிருக்கும் நிலைக்கு வருவீர்கள். இது ஒரு சிறிய மாற்றம் அல்ல, இது உங்கள் ஆளுமையில் ஒரு ஆழமான பரிணாமம். இனிமேல் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பயத்தால் அல்ல, தெளிவாக இருக்கும். ஏதாவது தவறு நடந்தால் அதற்கான பொறுப்பையும் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். அதுதான் உங்கள் பலம். உங்கள் உடன் பிறந்தவர்களிடமிருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். வீட்டில் அமைதியான சூழ்நிலை இருக்கும். சில உறவுகளில் நீங்கள் ஒரு தெளிவான கோட்டை வரைவீர்கள். இனி சில பணிகளில் உங்கள் சக்தியை வீணாக்க மாட்டீர்கள். இது கடுமையாகத் தோன்றலாம், ஆனால் அது அவசியம். ஏனெனில் சிம்ம ராசிக்காரர்கள் அனைவரையும் காப்பாற்ற முயற்சிப்பதில் தங்களை இழந்துவிட்டார்கள். இப்போது நீங்கள் உங்களுக்காக எழுந்து நிற்க வேண்டிய நேரம் இது. இது சுயநலம் அல்ல, இது சுயமரியாதை.
இந்த மாற்றத்தின் தொடக்கத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற மன அழுத்தம் குறையும். ஏனென்றால் உங்களுக்கு பொருந்தாத பொறுப்புகளால் நீங்கள் இனி சுமையாக இருக்க மாட்டீர்கள். நீங்கள் சுமப்பதை நிறுத்துங்கள். கடவுள் நம்பிக்கை என்பது மீண்டும் வலுப்பெறும் ஒரு ஆன்மீக பிணைப்பு. சிங்கங்கள் ஒரு கட்டத்தில் கடவுள் நம்பிக்கையை இழந்தன. பிரார்த்தனைகள் பலனை தரவில்லை என்று தோன்றியது. அவர்கள் சிரமங்களில் இருந்த போதும் நிலைமை மாறாததால் உள்ளுக்குள் கேள்விகள் எழுந்தன. கடவுள் உண்மையில் இருக்கிறாரா என்ற சந்தேகமும் இருந்தது. இது ஒரு பாவம் அல்ல, இது ஒரு இயற்கையான மனித உணர்ச்சி. ஆனால் இப்போது அந்த நம்பிக்கை மீண்டும் வலுப்பெற்றுள்ளது. உங்கள் வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். தாமதமாகிவிட்டாலும் எல்லாம் ஒரு காரணத்திற்காக நடந்தது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இப்போதுதான் நீங்கள் சிறிய அறிகுறிகளை காண்பீர்கள். எதிர்பாராத விதமாக ஒரு வார்த்தையை கேட்பது, ஒரு பாடலை கேட்பது, ஒரு கோவிலுக்குச் செல்லும் ஆசையால் உங்கள் மனதை நிரப்புவது, இவை அனைத்தும் உங்கள் ஆன்மீக பயணத்தின் அறிகுறிகள். உங்கள் பிரார்த்தனைகள் மாறும். இனிமேல் நீங்கள் ஆசைகளுக்காக மட்டும் ஜெபிக்க மாட்டீர்கள். அமைதி, தெளிவு மற்றும் சரியான பாதைக்காக ஜெபிப்பீர்கள். அதுதான் பிரார்த்தனையின் உண்மையான சக்தி. இந்த கட்டத்தில நீங்கள் கடவுள் பயத்துடன் ஜெபிக்க மாட்டீர்கள், ஆனால் அன்புடன் ஜெபிக்க மாட்டீர்கள். அந்த அன்பு உங்கள் பாதுகாப்பாக மாறும். உங்கள் மனதில் உள்ள நிச்சயமற்ற தன்மை மெதுவாக உருகும். உள்ளே ஒரு நம்பிக்கை நிலை பெறும். நான் தனியாக இல்லை என்ற உணர்வு வலுவடைகிறது. தூக்கம் உள் அமைதி அமைதியான போரின் முடிவு. சிங்கங்கள் பேசாத ஒரு பெரிய பிரச்சனை. தூக்கம் இரவில் நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்த எண்ணங்கள் நிற்கவில்லை. கடந்த காலம் நினைவில் உள்ளது. எதிர்காலம் பயப்படுகிறது. தூக்கத்தின் நடுவில் நீங்கள் எழுந்தால் நீங்கள் மீண்டும் தூங்க முடியாது. இது ஒரு உடல் ரீதியான பிரச்சனை அல்ல, இது மனதில் நடக்கும் ஒரு அமைதியான போர். பொறுப்புகள், நம்பிக்கைகள், பயங்கள் அனைத்தும் சேர்ந்து உங்கள் மனதை சோர்வடையச் செய்துள்ளன. இப்போது அந்த போர் மெதுவாக முடிவுக்கு வருகிறது. உங்கள் மனம் சில விஷயங்களை விட்டுவிடக் கற்றுக்கொள்கிறது. எல்லாவற்றிற்கும் தீர்வு என் கைகளில் இருக்க வேண்டியதில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஜனவரி மாதத்தின் கடைசி நாட்களில் உங்கள் தூக்கம் கொஞ்சம் ஆழமாக மாறுவதை நீங்கள் கவனிப்பீர்கள். நீங்கள் காலையில் எழுந்ததும் சுமை குறைந்துவிட்டதாக உணர்கிறீர்கள். இது ஒரு நாளில் நடக்காது, ஆனால் அது இப்போதிருந்து தொடங்குகிறது. நீங்கள் உங்களுக்கு கொடுக்கும் அனுமதி மிகவும் முக்கியமானது. சில நேரங்களில் அமைதியாக இருக்கவும் எதுவும் செய்யாமல் இருக்கவும் நீங்கள் அனுமதி வழங்க வேண்டும். பின்னர் உங்கள் உடலும் உங்களுடன் ஒத்துழைக்கும். இந்த நிலையில் உங்கள் மனம் நிலை பெற்றால் உங்கள் உடலும் வலிமையாகும். இது ஒரு இயற்கையான செயல். நீங்கள் அதை எதிர்க்கத் தேவையில்லை.
இந்த நபர் அவர் பெரிதாக பேச மாட்டார், பெரிய வாக்குறுதிகளை அளிக்க மாட்டார். ஆனால் உங்களுக்கு தேவைப்படும்போது அவர் உங்களுக்காக இருக்கிறார். நீங்கள் பேசாவிட்டாலும் உங்கள் மௌனத்தை அவர் புரிந்து கொள்கிறார். அது ஒரு நண்பராகவோ குடும்ப உறுப்பினராகவோ அல்லது முற்றிலும் புதிய நபராகவோ இருக்கலாம். ஆனால் இந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் வருவது தற்செயல் நிகழ்வு அல்ல. உங்களுக்கு பலமளிக்க வருபவர் இவர். இந்த ஆதரவு உங்களில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது. நீங்கள் ஒவ்வொரு சுமையையும் தனியாகச் சுமக்க வேண்டியதில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இது உங்கள் மனதிற்கு ஒரு பெரிய நிம்மதி. உங்கள் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய நிலைக்கு நீங்கள் வருவீர்கள். இந்த கட்டத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னவென்றால், இந்த ஆதரவை மறுக்காதீர்கள். உங்கள் பெருமை தடையாக இருந்தால் தனிமை மீண்டும் அதிகரிக்கும். சில நேரங்களில் ஆதரவை பெறுவதும் பலம். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதை திறக்கிறது. இதுவரை நீங்கள் எதிர்பார்க்காத திசையில் அது இருக்கும். உங்கள் திட்டங்கள் ஒன்றாக இருக்கலாம், ஆனால் விதி உங்களை வேறு திசையில் அழைத்துச் செல்லும். முதலில் இந்த பாதையில் நடக்கலாமா வேண்டாமா என்று நீங்கள் சந்தேகிப்பீர்கள். என்றால் இது நீங்கள் பழக்கமில்லாத பாதை, ஆனால் அது உங்களுக்கு உண்மையான வளர்ச்சியை தரும் பாதை. இந்த பாதை ஒரு வேலையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். இது ஒரு வாழ்க்கை முறையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். இது உங்கள் எண்ணங்களில் ஏற்படும் மாற்றமாக இருக்கலாம். இதுவரை நீங்கள் வைத்திருந்த சில நம்பிக்கைகளை நீங்கள் விட்டுவிட வேண்டியிருக்கலாம். இந்த மாற்றம் பயமாக இருக்கும், ஆனால் அது உங்களை விடுவிக்கும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் வருவீர்கள். இங்கே ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். புதிய பாதை என்பது பழையதை முற்றிலுமாக கைவிட்டு விடுவது அல்ல, ஆனால் பழைய அனுபவங்களை பாடங்களாக எடுத்துக்கொண்டு முன்னேறுவது. நீங்கள் இப்படியே தொடர்ந்தால் இந்த பயணம் உங்களுக்கு ஆச்சரியமான முடிவுகளை தரும். ஒரு திருப்புமுனை என்பது கடந்த காலத்திற்கான பதில். சிம்ம ராசியினரின் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை வருகிறது. இந்த திருப்புமுனை உங்கள் கடந்த காலத்திற்கு பதிலளிக்கும். நீங்கள் பல முறை உங்களை நீங்களே ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். இது எனக்கு ஏன் நடந்தது? நான் என்ன தவறு செய்தேன்? என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது? இப்போது அந்த கேள்விகளுக்கான பதில்களை பெறுவீர்கள். ஒரு நிகழ்வு, ஒரு சொல், ஒரு வளர்ச்சி உங்களுக்கு தெளிவை தரும். அதுவரை புரிந்து கொள்ளப்படாத விஷயங்கள் திடீரென்று புரியும். இந்த திருப்புமுனை உங்களை பலவீனப்படுத்தாது, அது உங்களை வலிமையாக்கும். ஏனென்றால் இப்போது நீங்கள் உங்கள் கடந்த காலத்தை ஏற்றுக்கொள்கிறீர்கள். நீங்கள் அதை சபிக்க மாட்டீர்கள், அதை மறுக்க மாட்டீர்கள். நீங்கள் அதை ஒரு பாடமாக ஏற்றுக்கொள்வீர்கள். இந்த கட்டத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், கடந்த காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் கடந்த காலம் உங்களை வரையறுக்க தேவையில்லை. நீங்கள் இப்போது யார், எப்படி முன்னேறுகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். இந்த திருப்புமுனைக்குப் பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவான திசை உருவாக்கப்படும். இனிமேல் நீங்கள் அர்த்தமற்ற போராட்டங்களில் பங்கேற்க மாட்டீர்கள். உங்கள் ஆற்றலை தேவையான இடத்தில் மட்டுமே பயன்படுத்துவீர்கள். தயாராக இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் வரும்.
சிம்ம ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பற்றி பலமுறை ஏமாற்றமடைந்துள்ளனர். மற்றவர்கள் எளிதாக பெற்றதை நீங்கள் ஏன் பெறவில்லை என்று நீங்கள் எப்போதும் யோசித்திருப்பீர்கள். ஆனால் அதிர்ஷ்டம் ஒரு அழகான பரிசு அல்ல. அது நாம் தயாராக இருக்கும்போது வரும் ஒரு வாய்ப்பு. இப்போது நீங்கள் அந்த தயார் நிலை நிலையை கடந்துவிட்டீர்கள். அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் சிறிய வடிவங்களில் தோன்றும். சரியான நேரத்தில் சரியான நபரை சந்திப்பது, தவறான விஷயம் நடக்கவிருக்கும் போது தப்பிப்பது, வாய்ப்பை தவறவிடாமல் இருப்பது, இவை அனைத்தும் அதிர்ஷ்டத்தின் பண்புகள். இந்த அதிர்ஷ்டம் உங்களை சோம்பேறித்தனத்திற்கு இட்டுச் செல்லும் என்று நினைக்காதீர்கள். இது உங்கள் கடின உழைப்பின் விளைவாகும். நீங்கள் எதிர்கொண்ட ஒவ்வொரு சிரமமும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் இந்த அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொண்டு வந்துள்ளது. இந்த கட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பயத்தால் பின்வாங்கப்படாமல் வாய்ப்பை அங்கீகரிப்பதுதான், உங்களுக்குள் இருக்கும் தைரியத்தை நம்புவதுதான். கடவுளின் ஆசீர்வாதம் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம். சிங்கங்களின் வாழ்க்கையில் இப்போது ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. இந்த அத்தியாயம் உடல் மாற்றங்களைப் பற்றியது மட்டுமல்ல, ஆன்மீக மாற்றங்களையும் பற்றியது. உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பின்னால் ஒரு தெய்வீக விருப்பம் இருப்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். தாமதம், தடை, விரக்தி இவை அனைத்தும் உங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளன.